ஒஸ்லேப்ல விடுதலை புலிகளுக்கு எதிரான முறைப்பாடும் அங்க ஏற்கனவே அவங்கள்ட்ட இருக்குது. இந்த வேலை திட்டத்தை எங்களோட தாய்நாட்டில சிங்கம் போன்ற முகவர்களும் இந்த விடுதலை புலிகளுக்கு எதிரான இல்ல வவுனியாவில் அவரும் நிறைய அப்படி செய்து கொண்டிருக்கிறோம் என்ஜிஓக்கள் அந்த போர்வையில.
மன்னார்ல இருக்குதா? வவுனியா.
அப்ப நான் போன பொழுது அங்க இங்க இருந்து பிரான்ஸ்ல இருந்து வந்த விளையாட்டுத்துறை விஜி என்று அவர் என்ன தன்னை அறிமுகப்படுத்தினார்.
பொஸ்கோட டீம்.
பொஸ்கோ நிசா கூட்டிக் கொண்டு வந்தது. அவர் முதல் எனக்கு சொல்ற விட தன்னை தெரியாதோன்னு கேட்டார். விளையாட்டுத்துறை விஜி என்று உண்மையில அவர்கிட்ட பேர் கேட்டிருக்கிறேன், ஆளை அப்பதான் நான் பார்க்கிறேன். அவர் அந்த ஒஸ்லாப்ல அறிமுகப்படுத்துற பொழுது அவருக்கு அந்த அந்த ஒஸ்லாப் பிரதிநிதிக்கு அறிமுகப்படுத்துற பொழுது தன்னை பூநகரி கட்டளை தளபதி என்று அறிமுகப்படுத்தினார்.
அதாவது இங்க ஏதோ தெரிகிற விஜய் அண்ட் இந்த வரலாற்று
அந்த போட்டோ எல்லாம் அவன் தங்கடா நிசா வேண்ட பொஸ்கோ படத்துல பார்த்தா தெரியும். தளபதி என்று அறிமுகப்படுத்தினார். அப்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது. என்னென்றா நான் இறுதி யுத்தம் வரை இருந்தேன், அப்படி கட்டளை தளபதிகள் யாரும் இப்படி வந்து தப்பினதா எனக்கு தெரியல. அந்த அறிமுகத்துக்கு பிறகு அவ சொல்லிச்சுன்னா, நீங்கள் ஒஸ்லெப்ல சொன்ன கருத்து, நீங்கள் இராணுவம் செய்த போர்க்குற்றத்தை ஆர் ஆர் ராணுவம் என்று தனிப்பட ஆர் ஆர் என்று அப்படி ஒரு போர்க்குற்றத்தை நீங்கள் எங்களுக்கு சொல்றோம், தளபதியோ தனியாளோ அந்த அப்படி ஒரு சொல்ற நேரம் நீங்களும் செய்த போர்க்குற்றங்களை சொல்ல வேணும் என்று.
ஒவ்வொரு ராணுவ தளபதியாக
அப்ப அவர் பிரெஞ்சுல தான் சொல்லி இருந்தவர். அதுக்கு நிசா பிறகு அதை மொழிபெயர்த்து போட்டு பிறகு சொன்னா, நீங்கள் செய்த குற்றங்கள் ஒன்று ரெண்ட சொல்லலாம், முழுக்க சொல்ல வேணும் என்ற மாதிரியான துணியில அவ சொன்னா. ஆனா இவ யோசிக்கணும், அப்ப என்னத்த சொல்ல போயின மண்ட பக்கம் தாங்கள் இன்னொரு நாளைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பின, தனியா ஒரு மொழிபெயர்ப்பாளரையும் வச்சு இவ குற்றங்கள் தொடர்பாக நடந்ததை பற்றி சொல்ல போயின. அப்ப இதுல உண்மையில எனக்கு ஒரு ஒரு கவலையாயும் இருந்த என்னென்றால், ஒஸ்லெப் கேட்கிறது தனிப்பட்ட இராணுவத்தை, இது எங்களுக்கு நடந்த இன அழிப்பு ஒரு அரசு எங்களுக்கு மேல செய்த குற்றம், அத தனிப்பட ஒன்று ரெண்டு இராணுவத்தையும் போட்டு தனிப்பட ஒன்று ரெண்டு விடுதலை புலிகளையும் சேர்த்து ரெண்டு பேரும் போர்க்குற்றம் இழைச்சவ அந்த ஒரு பக்கத்துல அவ இந்த முடிவு எட்டப்பட போகுது. என்ன எனக்கு ஏற்கனவே இது உண்மையில இப்ப இங்க இலங்கையில காணாமல் போன ஒரு அலுவலகம் OMP கடந்த மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்துல சொல்லுது, நீங்கள் எங்களுக்கு நிதி உதவியை செய்யுங்கோ, நாங்கள் அந்த வேலை திட்டங்களை செய்யறது. ஆனால் இங்க இருந்து இந்த ஒஸ்லெப் பண்ற ஒரு விசாரணை குழு அங்க வந்து ஒரு நடமாடும் அலுவலகத்தை போட்டு அங்க விசாரிக்கிறதுக்கு இலங்கை அரசு விடுவதில்லை. முதல் அதை செய்யறதுக்கு விட்டால் நீங்கள் நிதி கொடுத்தானே கொடுக்காட்டியன எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதைத்தான் கேட்கணும், நிதியத்தான் கேட்கணுமே ஒழிய அங்க சுயாதீனமான சுதந்திரமான ஒரு விசாரணையை செய்யறதுக்கு ஓஸ்லப்பையோ யுஎன்ஐயோ அனுமதிக்க இலங்கை அரசு தயார் இல்லை. அப்ப இங்க நீங்கள் இந்த மாதிரியான ஒரு மட்டுப்படுத்திய புலம்பெயர் பக்கங்கள்ல தஞ்ச கோரிக்கைக்கு வந்தவர்களுடைய விசாரணையையும் எடுத்து கொண்டு போறதுன்றது எங்களுக்கு எந்த அளவுக்கு நீதி கிடைக்கும் என்று தெரியல போர்க்குற்ற விசாரணையோட.
இதே கேள்வி, இப்ப இந்த விஜி வந்து பூனேரி கட்டளை தளபதி என்று சொல்றாருன்னா அவருடைய வாக்குமூலம் கொடுத்தவர் அவர் ஒன்று ரெண்டு நீங்க செய்ததை சொல்லுங்க கொண்டே சொன்னவரா?
இல்ல, அவருக்கும் இன்னும் ஒரு சமராயில இருந்து இன்னும் ஒரு ஆள் வந்தவர்.
என்ன பேர் ஆளுக்கு?
பேர் எனக்கு தெரியும், நான் மறந்துட்டேன் அந்த பேர்.
ம்
அவரும் வந்து அந்த போட்டோகள்ல இருக்கணும். அவரும் வந்து அவரும் சொன்னவர் தானும் சாட்சி சொல்ல போறேன்ட்டு.
ம் ம்
அவர் முதல்ல சொன்னார் வெள்ளக்கொடியோடு வந்த சாட்சி எங்கேயோ இருக்குதுன்னு ஒன்று சொன்னார். பிறகு சொன்னார் ஃபாதரோட சரணடைஞ்சதுகளை நாங்கள் சொல்றோம் என்றால் சமராய்வு யோகி உட்பட 4 பேர் சரணடைஞ்சதை தான் கண்ணால கண்டான்ட்டு. அதுல இருக்கிற ஒரு முரண்பாடு வந்த என்னன்னா, வெறும் 4 பேர் சரணடையில ஆயிரக்கணக்கான ஆட்கள் சரணடைஞ்சது. சமராய்வு மட்டும் இல்ல, நீதித்துறை, நிர்வாகத்துறை, எல்லா துறையும், நீதித்துறை எல்லாமே சரணடைஞ்சதான். ஆனால் இவை எப்படி சொன்னதில்ல எல்லாரும் விழிப்பா இருக்கணும்னு நான் பார்க்கிறேன் போராளிகள். ஏனென்றால் இது எங்களை ஒரு ஆபத்துல சிக்க வைக்கிற ஒரு விஷயம். மற்றது இங்க இருக்கிற போராளிகள் 2009 யுத்தம் முடிஞ்சு குடும்பத்தோட நீங்கள் ஒரு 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 கஷ்டத்துக்கு மத்தியில வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ வந்திருக்கிறீர்கள்.
இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில வந்த மத்தியில ஜெயிலெல்லாம் இருந்து வந்தார்கள்.
ஆனால் இப்படி சொல்ல போய் உங்கள் மீதும் குற்றச்சாட்டுகள் பல சுமத்தப்பட்டு நீங்களும் இந்த நிம்மதியான வாழ்க்கையை தொலைச்சிருவீங்களோன்ற ஒரு பயம் இருக்கு.
இல்ல இது இல்ல இல்ல இது உண்மையில வந்து இந்த வேலை திட்டங்கள் வந்து திட்டமிட்டு ஒரு ஆபத்தான நிலைமையில வந்து இந்த புலம்பெயர் நாட்டில இருக்கிற முன்னாள் போராளிகளுக்கு வர நிலைமை இருக்கு போல இருக்கு. ஏனென்றால் இப்போ ஐநாக்குள்ள போய் நானும் பூனேரி கட்டளை தளபதியா தான் இருந்தான்டா இங்கால ஒரு மொழிபெயர்ப்பு போனால் சொல்லுது வந்து நீங்களும் செய்த போர்க்குற்றங்களை சொல்லுங்கன்னா நாங்கள் இந்த போர்க்குற்றம் செய்தாங்க, நாங்கள் ஒரு இனப்படுகொலைக்கு உள்ளான மக்கள். அதுல போன அந்த போராளி என்று சொன்ன நபர் அவர்கள் எங்களுக்கு மரியாதையும் இல்லை மதிப்பும் இல்லை, அதை விடுவோம். இப்ப போராளி என்று யார் போனாலும் ஒரு கல்லுப்பே போராளி என்று நின்றாலும் இந்த இடத்துல வந்து அவை போய் நின்று கொண்டு நாங்களும் சொல்றோம் தவறு. அவை போனதும் நடந்த இனப்படுகொலை பற்றி சொல்ல போயிடும்.
ஆனா என்ன கவலை என்றால் இப்ப அப்படி போராக்கள் நீங்கள் வெளியில இருக்கிற உங்கள ஏதாவது ஒரு காழ்ப்புணர்ச்சியில நீங்கள் அங்க வெட்டினீங்க சுட்ட நீங்கள் அப்படி ஏதாவது ஒரு முறைப்பாட்டை சும்மா சொன்னாலும் அது சாட்சியமா பதிவு செய்யப்பட்டது. உங்களுக்கு தஞ்ச கோரிக்கைக்காக இங்க வந்து இருக்கிற பொழுது அது உங்களுக்கு ஒரு எங்களுக்கு தாய்நாட்டில நாங்கள் எதையும் எதிர்கொள்ள தயாராகத்தான் இருக்கிறோம். ஆனா இங்க நீங்க இருக்கிறவர்கள் உண்மையில நாங்கள் நினைக்கிறோம் அங்க போராட்டத்துல இருந்த போராளிகள் தப்பி பிழைச்சு இங்க வந்து ஏதோ ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு வந்துட்டீர்கள் என்றால் புனர்வாழ்வுக்கு போன போராளிகளையும் சும்மா விட்டு வைக்கல இலங்கை ராணுவம். அதுவும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு சிறை இருந்து குடும்பத்தை பிரிஞ்சு அவ்வளவு அவலப்பட்டு தான் இந்தியால வந்திருக்கிறீர்கள். ஆனால் இதை நீங்கள்லாம் சிந்திக்கணும், நீங்கள்லாம் ஆராய வேணும்.
இல்ல இல்ல பெரும்பாலும் இந்த அளவுக்கு நிக்கிறாக்கள் வந்து அங்க இராணுவத்தோட திரும்ப வேலை செய்தாக்களும் இங்க வந்து மனித செயற்பாளராக நிக்கிறவங்க இங்க உள்ள போராளிகள் சொல்லணும் அங்க காட்டி கொடுக்கணும் அவன் மனைவி இதைத்தான் செய்த வேண்டெல்லாம் எங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. இப்ப எங்களுக்கு தெரியுது அங்கதான் ரெட்ட முகவராக இருந்தவன் இங்க வந்து ரெட்ட முகவர் வேலையாக வேலை நடக்குதுன்றது பெரிய ஒரு ஆபத்தை இதை சொல்லக்கூடிய விடயம் வந்து எங்கட போராளிகள், அதாவது முன்னாள் போராளிகள் உங்கள் எல்லாருக்கும் சொல்லக்கூடியது, உங்களை உங்களை நீங்களாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு திசையாலையும் ஒவ்வொரு காலத்துக்கு எங்களை நசுக்கக்கூடிய வேலை சில கைக்கூலிகளை வச்சு நடக்குது என்பதை வந்து நான் ஐநாக்குள்ள போறதால கண்டுகொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த விளையாட்டுத்தனமாக சொல்ற சாட்சிகள், ஆர்வத்துல போறது பிரச்சனை எல்லாம் ஒரு மிஞ்சி இருக்கிற போராளிகளை வந்து ஒரு போர்க்குற்றத்துக்கு விசாரிக்க கைது செய்யற நிலைமையில வர்ற நிலைமையாகத்தான் இன்றைக்கு இருக்குது. அவதானமாக இருக்கணும் என்று இந்த பதிவு.
இது வந்து இப்ப தமிழ்நாட்டிலேயும் ஒரு நிதி கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். இது கனகாலமா வச்சிருக்கிறோம், எனக்கு தெரியாது. நான் அண்மை காலமாக நான் தமிழ்நாட்டுக்கு போய் வர்ற பொழுது தமிழீழ ஆதரவா இருக்கிற அரசியல் தலைவர்கள் பல பல லட்சம் ரூபாவை இந்த வேலை திட்டத்துக்கு கொடுத்திருக்கிறோம்.
தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டில இருக்கிற அரசியல் தலைவர்கள் ஈழ ஆதரவான தமிழ், ஓ அது இந்தியாவில இருக்கிற இவர்களுடைய முகவர்களும் பெற்றுக்கொள்ளினும் இவர்களும் பெற்றுக்கொள்ளினும்.
ஈழ ஆதரவாளர்கள், ஈழ ஆதரவாளர் அரசியல் தலைவர்கள், ஒவ்வொரு கட்சிகளும்.
கவலை இதுதான். ஏனென்றால் நீங்கள் பிழைப்புக்காக நீங்கள் எங்கட அன்புக்குரியாக்களை நாங்கள் தேடுறோம். ஒரு இனம் விடுதலை அடையணும், இனத்தின் ஒரு இன அழிப்புக்கான நீதிக்கு ஊடாக எங்கட இன பிரச்சனைக்கான ஒரு தீர்வு எட்ட வேணும் என்ற இதுலதான் நான் எல்லாம் மூன்று பொம்பளை பிள்ளையும் விட்டுட்டு இந்த இடத்துல இவ்வளவு தொகையான டிக்கெட்டு நண்பர்கள் கேட்டு போட்டு வந்து நாங்கள் ஒன்றையும் இங்க பேச முடியலையாண்டா எதுக்கு? இது என்னுடைய சொந்த பிரச்சனைக்காக நான் இந்த இடத்துல வரையில. எங்கட இனம் சார்ந்து நான் மக்கள் பிரதிநிதியாகவும் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஆள். எங்கட மக்களின் கோரிக்கை அங்க நீதிக்காக என்ன மாதிரி 1000 பெண்கள் தங்களுடைய கணவர்மாருக்காகவும் தங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் தங்களுடைய சகோதரனுக்காகவும் அங்க போராடி கொண்டு இருக்கிறோம். ஆனபடியால் இந்த குரல் இது வந்து பாதிக்கப்பட்ட தரப்பின் குரல். இது ஒரு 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 முகவராக நான் இங்க ஐக்கிய நாடுகள் சபைக்கு வந்து போகல. 2014ல இருந்து நான் வந்து கொண்டிருக்கிறேன். எங்களோட இன அழிப்புக்கு எதிரான ஒரு நீதி இந்த மன்றில கிடைக்க வேணும் என்று ஐக்கிய நாடுகள் சபையும் அதை உணர்ந்து கொள்ள தயாராக இல்லை. மலினப்படுத்தி இன்னும் சின்ன சின்ன நாச்சிறுக சிறுக கொண்டு வந்து உலக்க தேஞ்சு உளிப்படியான கதையாக வந்திருக்கு. இன்றைக்கு நாங்கள் மனித உரிமையாளருடைய தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுல பிரித்தானியாவின் ஒரு குறையையும் நான் இந்த இடத்துல சொல்ல வேணும். பிரித்தானியாவில மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்யக்கூடிய எங்களுடைய மக்கள் இருக்கிறோம். ஆனால் அவர்கள் அந்த செயற்பாட்டை செய்யவில்லை. கடந்த ஐநா கூட்டத்தொடரில் நான் வந்த பொழுது பிரித்தானியாவினுடைய இரண்டாம் நிலையில இருக்கிற அதிகாரிகளுடைய அறிக்கை ஒன்று வாசிக்கப்பட்டது. அதுல ஒரு விஷயத்தை சொல்லி இருந்துச்சுன்னா, பொருளாதார நெருக்கடிக்கு எதிராக இந்த கோத்தாகோகம அந்த போராட்டம் மாதிரி தமிழர்களும் அந்த போராட்டத்துல இணைந்து கொண்டனர். தமிழர்களும் அந்த போராட்டத்தை யாழ்ப்பாணத்துல நடத்தி இருந்த அப்ப தமிழரும் சிங்களவரும் உண்டா சேர்ந்து இப்ப இந்த பொருளாதார நெருக்கடிக்கு எதிராக போராடினம்ன்ற ஒரு பக்கம் வைக்கப்பட்டது. இதுல யாழ்ப்பாணத்துல தீப்பந்த போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு அரசியல் பிரமுகர் தலைமையில ஒரு 25-30 பேர் போராட்டம் செய்தவை. அதுவும் அங்க முன்னிலைப்படுத்தப்பட்டது. நாங்கள் அதை சின்ன நினைச்சோம், அது ஒரு 25-30 செய்யற போராட்டம் ஒரு பெரிய விஷயம். ஆனா பிரித்தானியா ரெண்டாம் நிலையில உள்ள ஆட்களுக்கு அது பெரிய செய்தியா போயிட்டுது. அதே மாதிரி பிரித்தானியா தான் உண்மையில எங்கட போராட்டம் தொடங்கினதுக்கும் அடிப்படை காரணம் பிரித்தானியா தான். பிரித்தானியாவுக்கு முழு பொறுப்பும் இருக்கு எங்களுக்கான ஒரு நியாயமான ஒரு அரசியல் தீர்வை பெற்று தர்றது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இப்ப பிரித்தானியா கொண்டு வர தீர்மானம் மலினப்படுத்தி எல்லாம் வந்து அதை வரவேற்கிற நிலையில தான்.
சரி, அப்படி என்றா பிரித்தானியாவுக்கு இருந்து வருகிற மண்டைக்கு வந்து நிக்கிறேன், கோட்டோடு சூட்டோடு நிக்கிறோம்.
ஓ ஓ
அவைக்கு அவை கண்ணுக்கு தெரியுது பிரித்தானியா கொண்டாட தவறு, நாங்கள் இதுக்குள்ளேயே போறோம்ன்றது நான் சுட்டி காட்டல.
இல்ல உண்மையாக பிரித்தானியாவிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். பிரித்தானிய அரசோட பேசி அங்கேயே பேசுவோம். இங்க வந்து பிரித்தானியா பிரதிநிதியோட பேசுறதுக்கு இங்க டிக்கெட் போட்டு வர தேவையில்லை.
ஐநாக்கு வர தேவையில்லையா அவ?
அங்கேயே பிரித்தானிய அரசாங்கத்தோட பேசணும். எங்களுக்கு இன்னதான் வேணும், இன்ன என்ன முடிவை நீங்கள் பேச வேணும் என்ற ஒரு அழுத்தத்தை அங்க பிரயோகிக்க வேணும்.
இல்ல அவை அவை இல்ல அவை பேச மாட்டேன். அவை மங்கள சமயோட நின்று 2015 செப்டம்பர் நின்றவ அதுக்கு நின்றவ அப்படி நின்று நிக்கிறவ இங்க வந்து அவையும் ஒரு கண்டுடைப்பாக தான் ஐநாக்க நிக்கணும்.
சிங்கப்பூர் உடன்படிக்கையில நின்றவ
வந்து அரசாங்கம் ஸ்ரீலங்கா அரசோட சேர்ந்து வேலை செய்யுது.
உண்மையில அது அது
சுமந்திரனை பொறுத்தவரை நேரே சுமந்திரன் சொல்றா வரவேற்கிறார்.
என்ன சிந்தனை என்றால், ஐநா மனித உரிமை தீர்மானம் தான் உயரிய தீர்மானம். அந்த தீர்மானத்துல ஈழத்தமிழர்களுக்கு ஒன்றும் இல்லாட்டிலும் கூட அதை ஆதரிக்க வேணும் என்ற ஒரு நிலப்பாடுல இருக்கிறது.
இல்ல ஒன்றும் இல்லாத தீர்மானத்தை ஏன் நாங்கள் ஆதரிக்கணும்? இப்ப நாங்கள் பிரித்தானியா தீர்மானம் கொண்டு வர்றது, நான் சொல்றேன் பிரித்தானியா நாங்கள் ஏற்றுக்கொள்ள இல்லை, நீ கொண்டு வாருங்க, நான் ஏற்றுக்கொள்ள இல்லை, கொடுத்து பாருங்க, இது எங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்றது ஏன் வெக்கப்படணும், கூச்சப்படணும், ஏன் இதுக்கு பின்ன அடிமையா நிற்கணும்?
இல்ல உண்மையா நாங்கள் வச்ச கோரிக்கை என்னமோ இப்ப நீங்கள் இதுல பார்த்தா இப்ப இதை வரவேற்கிறோம்.
இப்ப நாங்கள் வந்து
இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல இருந்து முதல்ல ஒரு கடிதம் மனித உரிமை ஆணையாளருக்கு போனோம். பிறகு ஒரு கடிதம் நாங்கள் கையெழுத்து போட்டு அதோட சேர்த்து இதையும் ஏற்றுக்கொள்ள வேணும் என்ற ஒரு கடிதத்தை நாங்கள் அனுப்பினோம். இன்றைக்கு புலம்பெயர் தேசத்துல 70 அமைப்புகள், அதுக்கு மேல 70 அமைப்புகள் சேர்ந்து ஐநா மனித உரிமையாளருக்கு அனுப்பி இருக்கு.
60க்கு மேல கூடிது.
இல்ல ஒன்றுபட்டு அனுப்ப இல்லையே ஒழிய
அப்ப ஒரு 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 அந்த தீப்பந்த போராட்டத்தை ஒரு 10 பேர் ரெண்ட போராட்டத்தை பிரித்தானியால ரெண்டாண்டில கண்டிருக்குது.
கண்டு இருக்குது,
அப்ப அந்த செம்மணியில வந்து இந்த தாய்மார்கள் இந்த எங்களுக்கு இந்த உள்ள விசாரணை வேண்டாம்னு கொளுத்துன தீர்மானம் அவை கண்டுகொள்ள மாட்டேன்.
அதை கண்டுகொள்ள அதை கண்டுகொள்ள இல்லை. அப்ப
ஏன்னா இந்த அரசியல் புரோக்கராக இல்லை, இந்த மனித உரிமை புரோக்கராக இருந்து பிரித்தானியால இருந்து வார ஓடி சொல்லலாம் அந்த அவ்வளவு இருக்கண்டு
ஆனால் இந்த கடிதத்தையும் மனித உரிமை ஆணையாளர் கண்டுகொள்ள. ஆனா எங்களுக்கு வெளிப்படையாக தெரியுது, இலங்கை அரசாங்கத்தோட ஐக்கிய நாடுகள் சபை ஒரு உடன்பாட்டை எட்டித்தான் இந்த நகர்வுகளை நகர்த்தி கொண்டு, இல்லாட்டிக்கு மனித உரிமை ஆணையாளராக இருந்த நவநீதம் பிள்ளை அம்மையார் கொண்டு வந்த தீர்மானத்துக்கு அப்பால போகாமல் இன்னும் குறைஞ்சு குறைஞ்சு, ஏன்னா மாறி மாறி ஆட்சியாளர்கள் இலங்கையில மாறுற பொழுது புது புது விஷயத்தை கொண்டு வருவோம், மாறிக்கொண்டு அங்கேயும் மாறுது.
ஆணையாளர்கள் இங்க மாறிக்கொண்டிருப்பேன்.
அதே நேரம் இணைய அனுசரணை தாரம் என்று முந்தின ஆட்சியாளர் 2015 சொல்லிச்சுதான். பிறகு இணைய அனுசரணை எல்லாம் இல்லை, இப்ப அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எல்லாம் மிகவும் மோசமாகத்தான் போய்கொண்டிருக்கு.
இல்ல அதுக்கு காரணம் வந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க 16 18 நீங்க ஒப்படைக்கிறீங்கள். இங்க உள்ள மனித உரிமை அமைப்பை சேர்ந்தவர் வந்து 2009 அவர் சொல்றார் 16 அறிக்கை முரண் முரணாக பேசுறதால எல்லாமே குழப்பமா தான் இருக்குது.
2009ல இல்ல கவலையா இருக்குது என்னென்றால் நாங்களும் இவ்வளவு பிள்ளைகளையும் அங்க விட்டுட்டு
இல்ல இன்று வரையும் இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கிற எந்த அமைப்பாக இருந்தாலும், ஐநாக்கு நிக்கிற அமைப்போ வெளியில நிக்கிற அமைப்போ, இன்று வரை இந்த பிரித்தானியா கொண்டு வந்த தீர்மானம் தவறுன்றதை அரசு நான் தவறு, நான் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை, அது கொண்டு போங்க. அதுக்கான ஒரு அரசு கொண்டு வர நாங்கள் வேண்டாம் தெரியலாது. எங்களாலே எதிர்த்து ஒன்றும் இல்லைன்னு கொளுத்தத்தான் முடியும். ஏன் கொளுத்துறோம் என்றால், நான் அந்த எரிகிற நெருப்பிலிருந்து சொல்றோம், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. இதை வந்து இன்றைக்கு புலம்பெயர் நாடு எத்தனை அமைப்புகள் இருக்குது, இன்றைய தமிழர் ஒவ்வொரு நாடுலையும் இருக்கு. இவைய வந்து வாய் மூடிக்கொண்டிருக்கணும். இவையெல்லாம் வந்து வெளியில சொல்லணும். இது வந்து மக்களால நிராகரிக்கப்பட்டதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்றவங்க யாருமே இல்லை. அதால வந்து இந்த அரசு, இந்த பிரித்தானிய அரசு வந்து இதை கொண்டு வந்திருக்கு. இதே பிரித்தானிய அரசு தான் 80 ஜே.ஆர். ஜெயவர்தனோட காலத்துல விமான பயிற்சியிலிருந்து கொண்டே கொடுத்து இருக்கிற மக்களை கொண்டதும் இதே பிரித்தானிய அரசு தான். இதே பிரித்தானிய அரசு தான் வந்து நாங்கள் தனித்தனி நாடாக சிங்களவர் நாங்கள் தனித்தனியே இருந்தவங்களை ஒன்றாய் சேர்த்து வச்சு எங்களை வந்து இந்த அநியாயத்தினுடைய விழுத்தது பிரித்தானியா. அந்த பிரித்தானியா வந்து வர இந்த அமைப்புகள் வந்து ஐநாக்கு நீங்க வர வேண்டாம், வந்து ஒரு ரூம் போட்டு ஹோட்டல் போட்டு ரூம் போட்டு நீங்க சிந்திக்க வேண்டாம். நீங்கள் எல்லாரும் பிரித்தானிய அரசிட்ட போய் சொல்லுங்க, சொன்னாலே காணும். இதை பிரித்தானியான மனநிலையை நீங்க மாத்துங்க.
முறை நான் பொஸ்கோட மிக காட்டமாக நான் சொல்லி போட்டேன், நீங்கள் இந்த இந்த மாதிரி.
ஆனா
ஏன்னா இதுல எனக்கு இன்னும் ஒரு அனுபவம் வேறோட ஏனென்றால் பொறுக்கிறதுக்கும் ஒரு அளவு இருக்கு. 2015கள்ல நான் இன அழிப்பண்டு பேசிய பொழுது பொஸ்கோ எனக்கு தடை விதிச்சோம், நீங்க பேசாங்க இன அழிப்பு இன அழிப்பாண்டு பேசி நிறுவனத்தை தடை செய்யணும், ஆனபடியே நீங்க இன அழிப்பாண்டு பேசக்கூடாதுன்னு எனக்கு கட்டும் கட்டுப்பாடு செய்தும் நான் அதற்கு மிஞ்சி நான் அதை பேசி இருந்தேன்.
இல்ல
அன்றைக்கு பேசுற பொழுது எனக்கு அவர் சொல்றார், நீங்கள் இப்படித்தான் கடந்த காலங்கள்ல நீங்கள் இன அழிப்பு இன அழிப்பாண்டு பேசி 20 முறை தன்னுடைய நிறுவனம் தடை செய்யப்பட்டது ஐக்கிய நாடுகள் சபையால. ஆனபடியே நீங்கள் அப்படி நினைச்ச மாதிரி பேசலாம். ஆனா பிறகு என்னது ஐக்கிய நாடுகள் சபை, உங்களுக்கு எங்களுக்கு நடந்தது இன அழிப்புன்றதை நாங்க ஐக்கிய நாடுகள் சபையில ஒரு நிறுவனத்துக்கு ஊடாக பேச முடியாதுன்றா பிறகு என்ன அந்த ஐக்கிய நாடுகள் சபை இந்த வேலை திட்டம் என்ன, அந்த அதுக்குள்ள இருக்கிற அரச நிறுவன NGO இந்த வேலை என்னன்ற ஒரு கேள்வி இருக்கு. உண்மையில இது ஒரு இப்ப இடையில பிறகு அதுக்கு பிறகு இனாளிப்பண்டு எல்லாம் பேசிட்டேன். ஆனால் அந்த காலத்துல எனக்கு கடும் தடைகள் எல்லாம் போட்டுத்தான் நான் இனாளிப்பண்டு பேசினேன்.
ஏன் அந்த காலத்துல நீங்கள் வந்து இன அழிப்புன்னு பேசணும்னா ஐநா கேட்டோன்னே வடமாகாண சபையில கொண்டு இனப்பிரக தீர்மானத்தை கொடுத்தோன்னே அங்க எல்லாம் முடிவுக்கு வந்துட்டுது.
இல்ல அதுக்கு
ஏற்றுக்கொண்ட கடத்த கொடுக்கப்பட்ட
அது தீர்மானத்தை வாங்கி கொண்டவை. ஆனா அந்த அந்த ஒரு மக்கள் பிரதிநிதிகள் ஏகமனதாக செய்த தீர்மானத்தையும் ஐநா ஏற்றுக்கொள்ள இல்லை தானே. இப்ப அதை ஏற்றுக்கொண்டு இருந்தால் இன்றைக்கு எங்களை இலங்கையில இன அழிப்பு நடந்ததோ என்ற ஒரு சந்தேகம் இன்னும் தமிழர் என்ற சொல்லே இந்த தீர்மானத்துல வரை ஒரு இடம் வரை அப்படியான இடத்துல எப்படி வடக்கு மாகாண சபை கொண்டு வந்த தீர்மானத்தை கொண்டே கொடுத்தும் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை, நாங்கள் போய் பாதிக்கப்பட்ட தரப்பு பேசியும் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை.
காசு ஒரு இடம் வரை ஸ்ரீலங்கனாகத்தான் வருது.
பொஸ்கோ சொன்ன மாதிரி இனாளிப்பண்டு பேசினதுக்காக 20 முறை தன்னுடைய நிறுவனம் தடை செய்யப்பட்டது எல்லாம் இப்ப சொல்றதும் ஒரு ஐக்கிய நாடுகள் சபை எதற்கு என்ற ஒரு சிந்திக்கிற ஒரு பக்கத்துல வந்திருக்கு. பார்ப்போம் எதிர்காலத்துல அடுத்தது என்ன, எங்கேயோ ஒரு எங்களுக்கு ஒரு கதவு திறக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஆனா ஐநாட நோக்கம் சிந்தனை உருவாக்கப்பட்டதே பாதிக்கப்பட்ட இனம் பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுற வேலை ஐநாட வேலை. ஆனால் 2009ல எல்லாத்தையும் மூடி கட்டி கொண்டு சகல ஐநாட தொண்டு நிறுவனங்களையும் கூட்டிக் கொண்டு ஓடி வந்தவ, ஓடி வந்து ஊடகங்களை நிப்பாட்டி சர்வதேச ரீதியாக விடுதலை புலிகளுக்கு தடையை கொண்டு வந்து அடிச்சு கொண்டவ. ஆனா இன்றைய காசாவில் நடக்கிறது இனப்படுகொலைன்னு சொல்லுவோம்.
கடந்த காலங்கள்ல அவ்வளவு காலமும் சொல்லல, கடந்த காலத்துல ஐக்கிய நாடுகள் சபையில அவை சொன்னவன் நாங்கள் அந்த ஈழ விடுதலை போராட்டத்துல தவறு இழைத்திருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை முன் வச்சிருந்தவை. ஆனால் எங்களுக்கு நடந்தது
நாங்கள் இப்ப எலும்பு கூட எண்ணிக்கொண்டிருக்க சொல்லுவோம்.
இன அழிப்பண்டதை கூட இன்னும் கண்டுகொள்ளாம நிக்கிறது தமிழர்களை ஓரங்கட்டுற நிலை. ஏன்னா தமிழர்களுக்கு ஒரு தாயகம் இல்லை, ஒரு நாடு இல்லை, நாங்கள் ஒரு நாடற்ற இனம். அந்த வகையில நாங்கள் எல்லாராலையும்.